மிகப்பெரிய பழிச்சுமையை மம்தா பானர்ஜியினுடைய தலையில் கட்டி எப்படியாவது நடக்கப் போகின்ற இடைத்தேர்தலில் 6 இடங்களிலும் மம்தா பானர்ஜியினுடைய கட்சியை தோற்கடித்து விடலாம் என்று பாஜக கனவு கோட்டை கட்டி கொண்டிருந்தது. பல மோசமான போராட்டங்களை நடத்தியது. பல போலியான வேஷங்களை போட்டுக்கொண்டு மக்களை ஏமாற்றுவதற்கு துணிந்திருந்தது. அதில் இப்போது நடந்த விளைவுகள் என்ன? வணக்கம். மேற்கு வங்கத்தில் 6 இடங்களுக்கான இடைத்தேர்தலில் 6க்கு 6 இடங்களையும் மேற்கு வங்கத்தினுடைய ஆளும் கட்சியான திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. பாஜக படுதோல்வி அடைந்திருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய பிரச்சனைகளை வைத்து மம்தா பானர்ஜியினுடைய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை எப்படியாவது தோற்கடித்து விடலாம் என்றும் மிகப்பெரிய பழிச்சுமையை மம்தா பானர்ஜியினுடைய தலையில் கட்டி எப்படியாவது நடக்கப் போகின்ற இடைத்தேர்தலில் 6 இடங்களிலும் மம்தா பானர்ஜியினுடைய கட்சியை தோற்கடித்து விடலாம் என்று பாஜக கனவு கோட்டை கட்டி கொண்டிருந்தது. பல மோசமான போராட்டங்களை நடத்தியது. பல போலியான வேஷங்களை போட்டுக்கொண்டு மக்களை ஏமாற்றுவதற்கு துணிந்திருந்தது. அதில் இப்போது நடந்த விளைவுகள் என்ன? தங்கள் வசம் இருந்த ஒரு தொகுதியான மதாரிகாட் அப்படிங்கிற தொகுதியையும் மேற்கு வங்கத்தினுடைய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு தாரை வார்த்து கொடுத்திருக்கிறது பாஜக. 2016 2021 தேர்தல்களில் மிகப்பெரிய வெற்றியை ஈட்டிய மதாரிகாட் தொகுதியில் தற்போது பாஜக மிகப்பெரிய தோல்வியை அடைந்திருக்கிறது. பல இடங்களில் 1 லட்சம் வாக்குகளுக்கும் அதிகமாக தோற்று போயிருக்கிறார்கள். அதாவது 1 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜக தோற்று போயிருக்கிறது. வெறும் 30,000 வாக்குகளை மட்டுமே அவர்கள் தங்கள் வசம் கொண்டிருக்கிறார்கள். 50,000 வாக்குகளை கூட தொட முடியாமல் தவித்து தத்தளித்து போய் கொண்டிருக்கிறது. 2 இடங்களில் 1.5 லட்சம், பல இடங்களில் 50,000 போன்ற வாக்குகள் வித்தியாசத்தில் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக மேற்கு வங்கத்தில் நடந்த 6க்கு 6 தொகுதிகளையும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. இதில் மேற்கு வங்கத்தில் ஒரு மருத்துவமனையில் நடந்த ஒரு பெண்ணினுடைய மிகப்பெரிய கற்பழிப்பு சம்பவம் போன்றவைகளை வைத்து மிகப்பெரிய அரசியல் செய்தது பாஜக. ஆனால் அது ஒன்றும் அங்கே மக்களிடம் செல்லாது என்பதை இந்த தேர்தல் மூலமாக உணர்த்துகிறார்கள். ஏற்கனவே இருந்த ஒரு சில இடங்களையும் பாஜகவிடமிருந்து பறித்து விட்டது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி. இப்போது தங்களுடைய சொந்த கோட்டையாக இருந்த மதாரிகாட் அப்படிங்கிற தொகுதியையும் திரிணாமுல் காங்கிரசுக்கு எழுதி கொடுத்து விட்டது பாஜக. இனிமேல் மேற்கு வங்கத்தில் பாஜக என்ற கட்சி இருக்கிறதா என்கின்ற கேள்வி கூட தற்போது எழுந்து கொண்டிருக்கிறது. என்னென்னலாமோ செய்து பார்த்து விட்டார்கள். திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களை விலைக்கு வாங்கி தங்கள் வசம் கொண்டு வந்து தேர்தலை சந்தித்து பார்த்தார்கள். சுவேந்து அதிகாரியை கொண்டு வந்து பாஜகவினுடைய தலைவராக நிர்ணயித்து பார்த்தார்கள். ஆனால் எதுவுமே மேற்கு வங்கத்தில் இடப்படவில்லை என்பதுதான் உண்மையான விஷயம். பொறுத்திருந்து பார்ப்போம். மேற்கு வங்கத்தில் இனிமேல் என்னென்ன போலியான விஷயங்கள் எல்லாம் இவர்கள் அரங்கேற்றப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.